வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 20/7/2025 திருப்பூர் தென்னமலை மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நேற்று நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் திருப்பூர் மார்க்கெட் நிலவரம், ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் கொடுத்துட்ருக்குறேங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மிளகாய் விலை சற்று உயர்வுங்க. 15 டு 17 கிலோ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் 1200க்கும், செகண்ட் குவாலிட்டி மிளகாய் 1100க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மீடியம் சைஸ் பொடிக்காயில் 1000 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காயிலே கரும்பு, செடி, மரம், மூட்டை பாருங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 18 டு 20க்கும், செடி முருங்கை 18 டு 20க்கும், மரத்துக்காய் 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்காய் விலை சற்று வரத்து அதிகம், விலைவாசி குறைவுங்க.
அடுத்ததுங்க அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 800க்கும் குறைந்தபட்ச விலையாக 600க்கும் ஒரு கிலோ 30 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸ் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 300 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 20 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை 700க்கும் குறைந்தபட்ச விலையாக 500 ரூபாய்க்கும் ஒரு கிலோ 35 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபா வரைக்கும் குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 20 டு 25 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 300 ரூபா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு 180ங்க. செகண்ட் குவாலிட்டி 150, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு 100 ரூபாய்ங்க.
தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை திருப்பூர் மார்க்கெட்டில் 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 350 ரூபாங்க பந்தல் தக்காளிங்க. காஞ்சனா சாகோ தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10-20 என்ன பண்ணால் அதுவும் 350 ஒட்டி போயிருக்குதுங்க. இதர மதன் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா சியூரம் 300 ரூபாய்க்கு வந்து கம்மியெல்லாம் போகுதுங்க. எந்த வகை தக்காளியாக இருந்தாலும் இன்றைக்கி 200 250 ரூபாய்க்கு கண்டிஷனில் மீடியம் சைஸ் காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. டோட்டலாக தக்காளி விலை சற்று விலை உயர்வுங்க.
கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை 8 ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா 5 டு 6 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ மூட்டை 300 டு 400ங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கிலோ 10 ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 50 டு 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 40 ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி 30க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் 40 to 50 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 30 to 50 ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ 40 to 50 ரூபா வரைக்கும். பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் 100 to 130 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் 20 கிலோ பாக்ஸ் 400 450க்கு விற்பனை ஆகுதுங்க. வெண்டைக்காய்ங்க தெளிவான வெண்டை 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா 500 to 550 வரைக்கும். செகண்ட் குவாலிட்டி வெண்டை 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரை 15 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 400 to 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை 800க்கும் குறைந்தபட்ச விலையாக 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. 600 to 700 Simran, Bhavani 800 ரூபாயிலேருந்து மேலே விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 500க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் பொரியல் தட்டை வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 50 ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 25 கிலோ பை தான் வந்து மொத்தமாக வியாபாரங்க. 25 கிலோ பை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக நாற்றுக்காய் 1300 350க்கும், மீடியம் சைஸ் நாற்றுக்காய் 1000 800க்கும், காய்க்காய் 800 ரூபாயிலேருந்து 1300 ரூபா வரைக்கும் காய்க்காய் விற்பனையாகுதுங்க. இரண்டு காய்களும் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 30 ரூபாயிலேருந்து 48 ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. 48ங்கிறது எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மட்டும்தானுங்க. ஸோ வந்து டோட்டலாக சிறிய காய்க்கு சிறிய விலையும் நல்லா தரமான காய்க்கு நல்ல விலையும் வந்து வெங்காயம் வந்து போயிட்டுருக்குதுங்க. பெரிய வெங்காயம் 15 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக 50 கிலோ மூட்டை 400 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ 8 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக 300 to 600 ரூபாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. 24 பூ பார்த்தீங்கன்னா 500 ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ 20 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி 18க்கும், மீடியம் சைஸ் 22 23க்கும், நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 35 ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் 38 40 கூட போகுதுங்க. நார்மல் ரேட் 35 ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. 50-40 கிலோ மூட்டை 300 to 400 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 400 to 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 18 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 28, 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க.
தக்காளி விலை பார்த்தீங்கன்னா விலை வந்து விலை உயரமாக கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக குறையறக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியுங்க. ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில காய் இல்லை, மழை கொஞ்சம் லைட்டாக பெய்யுதுன்னு காட்டி விலை வந்து ஏறிட்டு போயிட்டு இருக்குதுங்க. ஸ்டாண்டர்டாக 250 ரூபா பொசிஷன்லேருந்து கீழே வர்றதுக்கு இந்த வருஷம் வாய்ப்பு கம்மின்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்டே இருக்கிறேங்க. ஆனால் அந்த கண்டிஷனுக்கு மேலே தான் இது வரைக்கும் ஓடிட்டு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.